தமிழ் சினிமா நடிகராக சுற்றி வருபவர்தான் நடிகர் சிலம்பரசன் என்கின்ற Simbu. இவரின் சொத்து மதிப்பு பற்றி தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடிகர் Simbu குழந்தை நட்சத்திரமாக தமிழ் திரையுலகில் அறிமுகமாகி நடிகர், கதாசிரியர், இசையமைப்பாளர், எழுத்தாளர், பாடகர், சிறப்பாக நடனமாடுபவர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகம் திறமையை கொண்ட தமிழ் சினிமாவில் பணியாற்றி புகழ் பெற்றவர். இவர் முதன் முதலில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காதல் அழிவதில்லை திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து தனது திரைப்பயணத்தை தமிழில் தொடங்கினார். அதற்கு அடுத்து தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து மக்கள் மத்தியில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து கொண்டார். மேலும் இவரின் பேரில் பல சர்ச்சை செய்திகளும் அதிகமாகவே இருந்து வந்தது. இதனால் இவர் சில காலம் படங்கள் எதிலும் நடிக்காமல் விலகி இருந்து மீண்டும் விட்ட இடத்தை பிடிக்க ஆரம்பித்தார். அண்மையில் கூட வெந்து தணிந்தது காடு என்ற திரைப்படம் வெளியாகியிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது பத்து தல திரைப்படம் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் சமீப காலமாக அதிகபட்சமாக Simbu புதிய படங்களுக்கு இருபது கோடி வரை சம்பளமாக வாங்கி வருவதாக ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இவரின் சொத்து மதிப்பு குறித்த தகவல் ஒன்று தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதாவது பிறந்தது முதல் தற்பொழுது வரை சினிமாவிலேயே மூழ்கியுள்ள நடிகர் சிம்புவுக்கு தனியாகவே நூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் சொத்துக்கள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதோடு சொகுசு கார், பங்களா என ஏகப்பட்ட சொத்துக்கள் சிம்புவின் பெயரிலேயே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.